மரம் மண்டை அப்புறம் ஆணி வேறு மூஞ்சி வச்சுட்டு இருக்க அவரு. இப்போ என்ன வார்த்தை வர அவரு. நான் மிஸ் பண்ணிட்டேன்னு தெரியும். ஆனால் 3 வருஷம் பேசாமலே இந்த பாடுபடுத்துறிய. பேசியிருந்தேன்னா நான் என்ன கதை இல்லை, நான் லவ் பண்ணுதுன்னு மட்டும் சொல்லியிருந்துருக்கணும். அவ்வளோதான், சோழி முடிச்சிருப்பேன் அன்னைக்கு. என்னாச்சு? யார் இது? அவளுக்கு இப்போ யார் கால் பண்ணுறான்? சுனில் பண்ணுறான். என்ன மைண்ட்டை பேசுறதுக்கா?
ஹலோ மைனி, என்னாச்சு மைனி? அட்மிட்டு பேசாமல் இருக்கவ அண்ணன் இருக்கானா? மைனி.
மைனி இல்லைடா, என்ன சொல்லு?
வாச்சி அண்ணனா, அதான் அட்டன் பண்ணிட்டு பேசாமல் வந்திருக்கான்.
என்னடா சொல்லு.
என்ன எப்படி இருக்க? நந்தினி மைனி பவி மைனிலாம் எப்படி இருக்காங்க? பாலனும் மனனும் எப்படி இருக்காங்க?
எல்லோரும் நல்லா இருக்காவே. அங்கே எல்லாரும் எப்படி இருக்காவே?
இங்கே எல்லோரும் நல்லா இருக்கோண்ணா. சாப்பிட்டியாண்ணா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா?
இனிமே தானே சாப்பிடணும். என்ன மைனி எங்கே?
மைனி கிச்சனில் இருக்கா. என்ன
எதுவும் எடுக்க போயிருக்காங்களா இல்லை சமையல் பண்ணிட்டு இருக்காங்களா?
சாப்பிட்டாச்சுடா, சமையல் பண்ணி. வேறு ஏதாச்சும் வேலை பார்த்துட்ருப்பா. பாத்திரம் எதுவும் கழுவணும்னு வேலை பார்த்துட்ருப்பா. ஏன் எதுவும் சொல்லணுமாடா? அவசரமாக மைண்டை பேசணுமா?
இல்லை, நான் நேற்று காலைல பேசினதுக்கப்புறம் பேசலாம் மைனிட்டேன். இன்னைக்கு காலையும் பண்ணலை, அதான் இப்போ பண்ணலான்னு பண்ணேன்.
மைனிக்கிட்ட ஒரு நாள் விடாமல் பேசிடு. என்ன ஃபோன் பண்ணியிருக்கியா?
ஏன்னா உனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு இல்லை,
மைனி மேலே அவ்வளோ பாசம்னா
நான் மைனி நல்லா பேசுவாள் என்கிட்ட எப்போதுமே, அதுக்கு தான்.
நல்லா பேசுதாளா இல்லை எதுவும் சப்போர்ட் பண்ணுறாளா உனக்கு?
ஏன்னா எனக்கு புரியலை, என்ன சப்போர்ட்டு புரியலையே.
புரியலையா? சரி விடு. சரி பிரியெல்லாம் கூட்டு வந்தியா?
ஆமாம், நான் கூப்பிட்டு வந்தேன் பிரியலை.
அவளை எங்கே?
அவள் ரூமில் இருப்பானா? அவள் ரூமில்.
வீட்டுக்கு வந்து பேசுறியா இல்லையா அவட்ட?
நான் அவட்ட என்ன பேச, வரும்போது பேசுவோம் அதோட சரி. அப்புறம் அவள் ரூமில் இருந்துக்கிடுவா, நான் போய் என்ன பேச?
என்ன பேசுறியா? மைனிக்கிட்ட என்ன பேசுகிற? டெய்லி ஃபோன் அடிச்சு.
அது மைனி ஜாலியாக பேசுவாவ, அதனால் ஏதாவது டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்போம். அவள் ஏதாச்சும் கேட்டால் பதில் சொல்ல மாட்டானா, ஏசுவா. மைனி தான் நல்லா பேசுவாவ. ஆ மைனியை மாரி அவள் பேச மாட்டா.
எதுக்கு பேச மாட்டேங்கன்னு கேளு. ஒழுங்கா பேசுங்க ரெண்டு பேரும். எங்கே போகிறா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கடா.
ஆ சரிண்ணா.
சாமியாட்ட போய் பேசுகிறாளா இல்லையா? நீ போய் பேசுறியா?
என்ன பேசுவேண்ணா, மைனி கால் பண்ணலை பேசலைன்னா சௌமியா மைனிட்டு தான் பேசுவேன்.
வெளியில விளையாட போகிறது இல்லையா எப்படி?
என்ன ஏண்ணா?
சொல்லு, போறியா போலையா?
போவேண்ணா, அது இருந்தால் போவேன், இல்லைன்னா வீட்டில் இருப்பேன்.
சரி சரி, என்ன பண்ணலாம்னு ஐடியா வச்சுருக்கியா எப்படி?
என்ன இல்லை, நீ சொல்லுவேன்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
சரி, விளையாட போகிறேன்ட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருந்துடாதா, புரியுதா? நான் பார்த்துட்டு சொல்கிறேன். டிசி கொடுத்தாங்களா இல்லையா?
இல்லை, நான் 2 நாள் ஆகும்.
சரி சரி, போய் வாங்கிட்டு வாங்க.
எல்லோரும் மொத்தமாக போங்க. அக்கா மகேஷ் எல்லோரும் மொத்தமாக போங்க. என்ன தேனையும் கூப்பிட்டு போங்கடா.
சரிண்ணா சரி, எல்லோரும் மொத்தமாக போகிறோம். ஏன்னா நான் உன்ட்ட சொல்லட்டா?
சொல்லு.
ஏன்னா நீ இப்போ மட்டும் இப்படி பேசுத, முந்தியெல்லாம் இப்படி பேச மாட்டலாண்ணா. எப்போ வாச்சு தான் கால் பண்ணுவேன். கால் பண்ணி என்னன்னு மட்டும் கேட்டுட்டு அப்படியே வச்சிருவலாம்.
அப்படியா?
கோவப்படுத்துறதுக்காக கேட்கல. ஏன்னா மைனி வந்த பிறகு தானே நீ இப்படி பேசுத.
ஆ, உங்கள் மைனி வந்தப்பறம் தான் பேசுதேன், அதுக்கு முன்னாடி பேசலை.
நான் அப்படி சொல்லலைண்ணா, எப்போதும் இப்படி பேச மாட்டேலாம், எப்போமாச்சும் தானே பேசுவேன். இல்லைன்னா என்ன விஷயம்னு கேட்டுட்டு அப்படியே ஃபோனை வச்சிருவலாம். என்ன பண்ணுற எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு என்ன விஷயமோ அதை மட்டும் சொல்லிட்டு வச்சிருவலாண்ணா. பிரியாட்ட நல்லா தான் பேசுவேன், அம்மாட்ட எல்லாத்துட்டும் நல்லா பேசுவேன். ஆனால் என்கிட்டலாம் கோவமாக தானே இருப்பேன்.
கோவமாக இருக்கணும்னா நீ ஒழுங்காக இருக்கணும், அதுக்காக அப்படி பண்ணுறது.
நீ இப்போ பேசுகிற மாதிரியே சொன்ன நான் ஒழுங்காக இருப்பேன்லாண்ணா.
சரி பார்ப்போம், இப்போ ஒழுங்காக தானே பேசுதேன், எப்படி இருக்கணும் பார்ப்போம். உன் மேலே ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குறேன் உன்னை.
சரிண்ணா, நான் கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இருக்கேன்.
என்ன மைனி சொல்லி தந்தால என்ன அதுவும்?
ஏன்னா இல்லை மைனிலாம் எதுவும் சொல்லி தரல.
சரி இரு, உன் மைனி கூப்பிடுதேன். நந்தினி, ஏ நந்தினி.
என்ன மாமா ஏன் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? கிச்சனில் வேலை பார்த்துருக்கேன்னு தெரியுது தெரியலையா?
தெரியுது, தெரிஞ்சுதான் கூப்பிட்டாவ, எங்க வா.
என்ன சொல்லுங்க, அடுப்பில் வேலை இருக்குது.
சரி, பவி இருக்காளா இல்லையா?
ஆ பவி இருக்கான்.
உன் பாசக்கார குழந்தை ஃபோன் பண்ணியிருக்கான், பேசு. பேசுதே இல்லையா?
சுனிலா ஃபோன் பண்ணியிருக்கான், கொண்டாங்க.
உடனே பல்லெல்லாம் வெளியே வந்துடும். எடுத்துட்டு போ.
ஏன் குழந்தைங்கிட்ட பேசினாலே உங்களுக்கு பொறுக்காத, போறாம உங்கள்கிட்ட உட்காந்து பேசுகிறேன்னு.
யாரு யாரு யாருக்கு போகிறமே? நீ என்கிட்ட பேசாமே இருக்க. பேசாதன்னு பக்கத்தில் உட்காந்து டார்ச்சர் பண்ணிட்டு வராம படுத்தவன். போக பேசாம. கொஞ்ச நேரம் பேசுதியா? ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் பேசுதான் வந்துட்டேன். மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் பேசுத. அதை விட்டு 23 மணி நேரம் ஏன் கிடந்து பேசிட்டு இருக்க? மீதி இருக்க எல்லா நேரமும் அப்புறம் பொறாமப்படுத்தாங்க. பேசாதன்னா அமைதியாக இருக்கியா? இருக்க மாட்டக்கா. கேளுங்க கேளுங்கன்னு 24 மணி நேரம் ஏன்டி பேசிக்கிட்டு இருந்துட்டு இவளை பொறாமப்படுத்தாங்க. போம்மா.
அப்படியா? உங்கள்கிட்ட பேசுதானே 24 மணி நேரமும்? இனிமேல் பேச மாட்டேன், போங்க.
வாப்பா, ரொம்ப நல்லா இதான் பேசாமல் அமைதி இரு. அப்போ மாட்டு வாயை மூடிட்டு இரு.
ம் அப்படி சொன்னால் அதனால் பேசாமல் இருந்துருவேன். பேசுவேன், இப்போ வருவேன் வேலையை முடிச்சுட்டு.
ஜெயிக்கு இந்த வெட்டி வீரப்பு பேச மாட்டேன். போ போ போ. முடிஞ்ச அளவுக்கு உன் குழந்தைகிட்டே பேசறதுக்கு ட்ரை பண்ணு. நானாட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கிறேன்.
ஆமாம்,
மாமா தான் போ. ஆளை மயக்கிட்டு வந்தால போ, பேசிட்டு வேலையை முடிச்சுருவான்.
நான் இன்னைக்கு வர மாட்டேன், ரொம்ப நேரம் கழிச்சு தான் வருவேன். மரியாதை அப்புறம் தூங்கிருங்க.
மா கிச்சனில் என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ?
என்ன வேலை பாப்பாவை? சாப்பிட்ட பாத்திரம் கழுவாண்டாமா? கிச்சன்லாம் க்ளீன் பண்ணாண்டாமா?
சரி போ போ, சீக்கிரம் முடிச்சுட்டு வா. சரிண்ணா, இவன் லைனில் இருக்கான் பாரு சுனில். பேசிட்டு வச்சுட்டு வா, பிற பேசு.
சரி, அவன்கிட்ட பேசல காலைல இருந்து கொஞ்சம் பேசிட்டு வரேன்.
சரி போ, பேசிட்டு வா. பேசிட்டு வரேன்னு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காத, சீக்கிரம் வந்து சேரணும், இல்லை வெளுத்து போடுவேன். காரில் பேச உட்காந்து, புரியுதா? சீக்கிரம் பேசிட்டு வா.
எதுக்கு இவ்வளோ அவசரமாக கூப்பிடுதிய? படுக்க வேண்டியதானே பேசாம.
தூங்காண்டாமா, காலைல வேலைக்கு போகணுண்ணா.
அதுக்கு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், தூங்குங்கன்னு தான். தூங்குங்க, உங்களை யார் வேலைக்கு போக வேண்டாண்ணா? காலைல எழுந்துச்சி வேலைக்கு போக வேண்டியதானே.
சுனிலே.
ஆ சொல்லுண்ணா. சரி நான் இருக்கட்டும், நான் காலைல பேசுகிறேன் மைன்ட்ட.
இருடா, பேசு பேசு, கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் வை, சரியா? அப்புறம் காரில் பேசிக்காங்க ரெண்டு பேரும்.
கொஞ்சம் மியூட்டில் போடாதே, அமைதியாயிரு, கட் பண்ணிடாத.
சரிண்ணா.
ஆமாம், உனக்கு என்ன கொழுப்பு? ஆ, தூங்கிறதுக்கு வாண்ணா, தூங்குங்களாம்.
நான் தான் வருவேன் தானே சொன்னேன், நீங்கள் படுங்கன்னு தானே சொல்கிறேன்.
ஓ அப்படியா, சரி போ, ஹாலே படுத்து தூங்கு. நான் இப்போ லாக் பண்ணிடுவேன் டோரை.
எதுக்கு
எதுக்கு? நான் தூங்க போகிறேன், அப்புறம் வந்து டிஸ்டர்ப் பண்ணதுக்கா என்ன?
உங்களை யார் டிஸ்டர்ப் பண்ணுதா? நீங்கள் படுத்து தூங்க வேண்டியதானே, நானும் என் பாட்டுக்கு வந்து படுத்துக்குவேன்.
சரி தூங்கணும் தூங்கணும்னு நான் சொல்ல, ஆனால் ஏன் பக்கத்தில் வந்து படுத்து நான் அடிப்பேன். கல்யாணம் பண்ணவனு தானே இந்த வேலையை காமிக்கிய, கல்யாணம் பண்ணாமல் தான் வச்சுருந்துருக்கணும் பாலத்தன்ன மாதிரி.
உங்களை யார் பண்ண சொன்னா? பண்ணாமல் இருக்க வேண்டியதானே.
என்ன இவ்வளோ நேரம் பவிய ஆரம்பிச்சா இப்போ நீ ஆரம்பிக்க என்ன?
நான் ஒன்றுமே சொல்லலப்பா.
படுக்கிறதுக்கு கூப்பிட்டா உனக்கு துமுறு பேச்சு அதிகமாயிட்டு. நீங்கள் படுங்க, நீங்கள் படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. தூங்க வைங்க. இப்போ தூக்கம் வருது என்ன தானா? கொழுப்பு கூடனா எல்லாம் வரும்ல தானா? நீ சரி விட்டு வந்துக்கிட மாட்டேன். நீ இங்கே படு, நான் ஹாலுக்கு போகிறேன்.
எங்கேயுமே படுங்க, எனக்கண்ணே.
வந்துடாத பக்கத்தில், தொலைச்சா விடுவேன் மாப்பிள்ளை.
போனை கொண்டாங்க, போனை தண்டி எங்கேயும் போங்க.
வாய் கொழுப்பு அதிகமாயிட்டு இருக்கு, சரியில்லை சொல்லிட்டேன். வரப்பறையா இல்லையா?
வர முடியாது.
சரி.
டேய் சுனில.
ஆ மைனி, காலைல வச்சு ஃபோனே அடிக்கலாம். நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடுவீங்கன்னு பார்த்தேன். இந்நேரம் வேறு கூப்பிடல. சரி அதான் உங்கள்கிட்ட பேசலான்னு அடித்தேன். வேலை இருக்கா மைனி?
இல்லைடா இல்லைடா, வேலை முடிஞ்சு. பால் அடுப்பில் வச்சுருக்கேன் மாமா அண்ணனுக்கெலாம் கொடுக்குறதுக்கு. அது பவி இருக்கா பார்த்துக்கிடுவா.
என்ன பால் எடுத்துகிட்டு வரேன் நான்.
ஒரு நிமிஷம் இருடா. எதுக்கு?
வேண்டான்னா உடனே எதுக்குன்னு என்ன கேள்வி? எனக்கு குடிக்கணும்னு தோணலை, வேண்டாம் எனக்கு.
அப்போ அப்போதே சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் கம்மியாக காய்ச்சிருப்போம்ல.
சரி ஞாபகம் இல்லை.
காய்ச்சதில் காலை காய் கொடுத்துருமே, நீங்கள் தான் குடிக்கணும் சொல்லியாச்சு.
சரி நானே குடிச்சுக்கிறேன்.
சொல்லுடா, சாப்பிட்டியா?
என்ன மைனி, அண்ணனை நல்லா வாங்குதீங்களா லெஃப்ட் ரைட்டு?
ஏண்டா என்ன பாடுபடுத்திச்சு என்ன, பதிலுக்கு வாங்கலாம். அதான்
கொஞ்சம் கவனம் மைனி. அண்ணன் எப்போதும் போல் பொறுமையாக இருக்கான், எப்போ மாட்டு திருப்பி வச்சிட போகிறான்.
அது என்கிட்டயா வைக்க சொல்லி பார்ப்போம், உங்கள் அண்ணன் வச்சிருமான்னு.
மைனி தைரியமாக ரொம்ப. எங்கள் அண்ணங்கிட்ட தானே வந்து பேசுறீங்க இல்லையா?
எங்கே தாண்டா இருக்கு மாமா, ஸ்பீக்கரில் தான் பேசிகிட்டு இருக்கேன்.
அப்புறம் அண்ணன் கேட்டுட்டு ஒன்றுமே சொல்லாமல் இருக்கான்.
என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, அதான் அமைதியாக இருக்காள்.
அண்ணா ரொம்ப மிரட்டுறீங்க மைனி அண்ணனை, பார்த்துக்காங்க.
ஏன் மாமாடா ஒன்றும் சொல்லாத என்ன, மாமாவுக்கு இப்படி பேசினா பிடிக்கும், சேட்டை பண்ண தான் பிடிக்கும்.
அப்போ சரிதான்.
ஏதாச்சும் தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன் அவ்வளோதான்டா, தோலை உரிச்சிரும்.
பயம் இருக்கா? அப்போ கவனமாக பேசுங்க.
ஆமாடா அது வேற, தெரியாமல் ஏதாச்சும் வார்த்தையை விட்டுட்டோன்னா அவ்வளோதான், கவனமாக தான் பேசணும். சரிடா, வேற என்ன சொல்லு. இன்னைக்கு விளாட போனியா?
ஆமாம் மைனி போனேன். என்ன யார் சொன்னா? பிரியா சொன்னலாம்?
இல்லைடா, பெரியாட்ட கேட்கல, அக்காட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அக்கா சொன்னாங்க வரல சுனில் அப்படின்னு, விளாட போயிருக்கானு.
ஆமாம் ஆமாம், மைண்ட்டு சொல்லிட்டு போனேன். ஏதாச்சும் வேணா சொல்லுங்கள் மைனி, வாங்கி தந்துட்டு போகிறேன், விளாட போகிறேன் அப்படின்னு. இல்லைடா அப்படின்னாங்க. அதான் மைனி சொல்லியிருப்பாங்க.
என்ன உங்கள் அண்ணன் ரொம்ப நேரம் பேசின மாதிரி இருக்குது, பேசுனே என்ன?
உங்களுக்கு தானே மைனி கால் பண்ணேன். நீங்கள் கிச்சனில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுலாம். அண்ணன் தான் அட்டன் பண்ணான். அதனால் நீங்கள் நினச்சி தான் மைனி கூப்பிட்டு அப்புறம் அண்ணன் தான் பேசினான். அதெல்லாம் என்கிட்ட பேசினேன்.
சரி சரி.
மாமா எதுவும் சொல்லிச்சா அடுத்து என்ன பண்ணணும்னு?
இல்லை, அண்ணன் கேட்டான் ஏதோ ஐடியா வச்சுருக்கேன்னா, இல்லைண்ணா நீ சொல்லு அப்படின்னு. சரி நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு. டிசி வாங்கிட்டியான்னு கேட்டான், நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்.
சரி சரி சரி, மாமா ஏதாச்சும் பார்க்கும், பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டு சொல்லும்.
சரி சரி மெல்ல சொல்லட்டும், அது வரைக்கும் ஃப்ரீயாக வீட்டில் இருந்துக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம் இருந்துக்கோ. காலேஜ் போகிறேன் என்னடா?
ஆமாம் மேனி, காலேஜ் போகிறோம்ல. மேனி டவுட்டு கேட்க சொல்லியிருக்கேன், என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மேனி நாளைக்கு காலேஜ் லைஃபு.
என்கிட்ட கேட்டு ஒரு பிரச்சனையும் இல்லைடா. நான் காலேஜிலே ஒழுங்காகவே என்ஜாய் பண்ணவே இல்லைடா. எங்கே என்ஜாய் பண்ண முடிச்சு உங்கள் அண்ணே? ட்ரெஸ்ஸு கூட ஒழுங்காக போட விட மாட்டேன்ட்டு, ஒரு கவுனே போட விட மாட்டேக்கு.
நீங்கள் தான் மேனி பேசவே இல்லையா அண்ணன்கிட்ட, எப்படி தெரியும் உங்களுக்கு? அண்ணன் உங்களை எப்படி சொன்னான்?
அதுவா மாமாட்ட பேச முடியாதுல்லடா. அப்புறம் கேட்காம எப்படி கவுன் போட? மாமா ஏற்கனவே சத்தம் போட்டுட்டுலாம் கொடையோட பாடிச்சிட்டு போட்டதுக்கு தான் ரொம்ப அடிச்சு போடுன்னு திட்டிட்டு, அப்புறம் கவுன் போட்டு போகணுன்னு மாமாக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்டா. அப்புறம் உடனே வந்து அடித்தாலும் அடிச்சு போடும். அப்புறம் 3 வருஷத்தில் மாமா வேறு அடிக்கடி என்னை வந்து பார்த்துட்டு போயிருக்குடா. அதான் உனக்கு தெரியுமே, நான் சொன்னலாம். 3 வருஷமும் நான் அழுதது முத கூட எல்லா வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே மாமாட்ட இருக்குது. அவ்வளோதான் தெரிஞ்சுட்டு மறுநாளே வந்து அறை தான் எனக்கு காலேஜில் வச்சு. மறுநாள் எங்கடா வரப்போகுது? ஃபங்க்ஷன் முடியதுக்குள்ளே வந்தாலும் வந்திருக்கும்டா. வந்து அடித்தாலும் அடிச்சிருக்கும் ஃபங்க்ஷன்லேயே.
ஆமாம் மைனி, அண்ணன் செஞ்சான் செஞ்சுருப்பான். ஆனால் இப்போ பேசுகிற மாதிரி அண்ணன் முந்தி பேச மாட்டோம்ல. அதுவும் உங்கள் விஷயத்தில் சொல்லவே வேண்டாம் மைனி, அண்ணன் ரொம்ப கோவப்படுவான்.
அதுக்கு தான்டா பயந்து பயந்து ஒன்றுமே பண்ணல, என்ஜாய் பண்ணவே இல்லைப்போ. பாதி உங்கள் அண்ணன் நினப்பே பாதி என்ன நிம்மதியாகவே இருக்க விடல. லவ் பண்ணதுன்னு சொல்லவும் இல்லை, லவ் பண்ணலன்னு சொல்லலை, ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டு பார்த்தியா. அப்புறம் வரவும் இல்லை பத்தியாடா ஊருக்கு. அதுவே பாதி எனக்கு பெரிய தலைவலிடா. மாமா எப்போ வரும்னு நினப்பிலே தான் இருந்திருக்கேன். ஊருக்கு கூட போக விடலடா 2 வருஷமா. ஏதோ லாஸ்ட் வருஷம் தான் அனுப்பி விட்ருக்கு மாமா. இப்போவாச்சும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம்னு நினச்சேன், அதுக்கும் மாமா ஆப்பு வச்சுட்டு.
இப்போ தான் சுத்தமாக என்ஜாய் பண்ண முடியாது மைனி.
ஆமாடா மிஸ் பண்ணிட்டேன் பத்தியா. மாமா தான் என்கிட்ட பேசாதேன்னு. ஆனால் மாமா வாட்ச் பண்ணியிருக்காது, எனக்கு தெரியாதுல்ல. அழகாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். என்ஜாய் பண்ண பிறகு வந்து மாமா அடித்தா கூட வாங்கிட்டாட்டு இருந்திருக்கலாம்.
எப்படின்னாலும் ஒரு தடவை தடவை வாங்கிட்டு இருப்பியா, மறுபடியும் செஞ்சால் மறுபடியும் அடிப்பான்னு தெரியுங்களா?
ஆமாடா அது வேற. ஒரு டைம் பண்ணிட்டு வந்து அடி வாங்கினா மறுபடியும் திருப்பி செஞ்சோன்னா கூட இருந்தாலும் அடி விழும். நான் அடி கொடுத்துருக்கேன், மறுபடியும் அதே தப்பு திருப்பி செய்தட்டுட்டு கூட கொஞ்சம் தான் வாங்கணும். அதில் மறுபடியும் மாமா உஷாராயிரும்டா. ஒரு டைம் அடி கொடுத்துருக்கலாம், மறுபடியும் அவன் திருப்பி பண்ணாலும் பண்ணுவான்ட்டு முன்னுக்கூட்டியே ஏதாச்சும் பண்ணிடும்.
ஆமாம் மைனி, அண்ணன் பண்ணிடுவான் அதெல்லாம் முன்னுக்கிட்டே.
பாருடா என்னை எப்படியெல்லாம் பயமுறுத்தி வச்சுக்கிட்டு தூங்குது போய் பேசாமல். லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம் மாமா, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பேன்.
மைனி அப்படி சொல்லாதீங்க, அதுவும் உங்களுக்கு ஆப்பு தான். லவ் பண்ணுறேன்னு அண்ணன் சொல்லிட்டு போனா அதான் லவ் பண்ணுறேன்னு தெரியுமில்ல, அப்புறம் ஏக்கு இந்த தப்பு பண்ணுத அப்படின்னு கூட கொஞ்சம் வந்து அடிப்பான்.
என்ன செஞ்சிருந்தாலும் மாமா கிட்ட அடி கன்ஃபார்ம் போலடா.
ஆமாம் மைனி, நான் ஒன்று சொன்னால் கோவப்பட மாட்டீங்களா மைனி?
சொல்லுடா, கோவப்படல சொல்லு.
நீங்கள் பேசாமல் அண்ணனை லவ் பண்ணுறதுக்கு வேறு யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கலாம். காலேஜில் உங்கள் கிளாஸ்மேட்லாம் பசங்க இருந்திருப்பாங்களா காலேஜில்?
நீ வேற ஏன்டா அதை கேட்க?
நேற்று தான் மாமா சொல்லிச்சு தெரியுமா? அதுவும் ரெண்டு பேர் சொன்னாங்கன்னு மாமா கண்காணிச்சிட்டு வந்து வெளுத்துருக்கு வச்சு.
போச்சு, அதுக்கும் ஆப் பிடிச்சிட்டானா அண்ணே.
எப்படி இருந்திருக்கு பாரு மாமா.
நீங்கள் லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா அவன் அண்ணன் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டான்ல, அடிச்சிருக்க மாட்டான், ஒன்றுமே சொல்ல மாட்டான்.
எங்கேருந்து லவ் பண்ணுறேன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி தான் நான் மாமாட்ட சொல்லிட்டு போயிட்டேன்னா நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு.
சொன்னீங்க தான் மைனி, ஆனால் அதுக்கு அவன் அக்செப்ட் பண்ணல. அவன் உங்களை திட்ட தானே செஞ்சான் திருப்பி, ஒழுங்கா படின்னு.
ஆமாடா, என்ன மாமா என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல லவ் பண்ணுறேன்னு. ஆனால் மாமா எனக்கு முன்னாடியே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டல என்ன, அப்புறம் எப்படி விடும்? நானே லவ் பண்ணுறேன்னு சொன்னாலும் எனக்கும் அறதான் விடும். என்னால் எப்படிடா முடியும்? என்னால் அடுத்தவங்ககிட்ட பேசுகிறதுக்கே தோணுது எனக்கு. இல்லை மாமா விட்டுட்டு இன்னொரு ஆள் லவ் பண்ணவா? அது முடியவே முடியாது என்னால். அடுத்த ஆள்கிட்ட நான் பார்க்கவே மாட்டேன், முதல்ல பேசவே மாட்டேன் யாரையும் மாமாவை தவிர. அப்புறம் எங்கேருந்து போய் லவ் பண்ண? உனக்கு தான் தெரியும்லடா, நம்ம ஊரில் எந்த பசங்கிட்ட நான் பேசியிருக்கேன்? ஒவ்வொருத்தரையும் பேச மாட்டேன் மாமாவை தவிர, அது நம்ம அண்ணனை தவிர. மாமா தாண்டா எனக்கு எல்லாமே. அப்புறம் எப்படி அடுத்த ஆளை போய் பார்த்து லவ் பண்ண சொல்லுத நீ? மாமா மாதிரிலாம் என்னை யாருமே கேராக பார்த்துக்க முடியாடா.
அப்படியா மைனி? அண்ணன் நல்லா பார்த்துக்கிறானா?
இது என்னடா கேள்வி கேட்க? கல்யாணம் முடிஞ்ச நீ பார்க்கலையா மாமா எப்படி பார்த்துக்குது என்ன? அதுக்கு முன்னாடியே நான் புரிஞ்சுக்கிட்டேன்டா. பொங்கலுக்கு வந்ததுலேருந்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் மாமா என்ன எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு தெரியுமா? மாமா இடத்துல இருந்துலாம் என்னை யாரும் பார்த்துக்க முடியாடா.
சூப்பர் மைனி, அண்ணன் உங்களை ரொம்ப லவ் பண்ணியிருக்கலாம் மைனி, அப்புறம் நல்லா பார்த்து போடலாம்.
ம் ஆமாடா, எதிர்பார்க்கவே இல்லை மாமா இந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிடும், இந்த அளவுக்கு என்ன லவ் பண்ணணும். மாமா கிட்ட நான் இதெல்லாம் எதிர்பார்த்து லவ் பண்ணலடா. ஆனால் மாமா இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா மாமாவை. மாமா என்கிட்ட மட்டும்தான்டா கோவமாக பேசும், கோவப்படும் உரிமையாக எதுனாலும் சொல்லும், திட்டும். தப்பு பண்ணாலும் சரி, எனக்கு சரி இல்லைனாலும் சரி, அதை நேரடியாக சொல்லி தெரியுமா, கோவமாக சொல்லும், உரிமையாக சொல்லும். அதுதான்டா எனக்கு மாமாக்கும் இடையில லவ் பண்ண வச்சது. சரி வீடு, நீ சாப்பிட்டியா? தூங்கலையாடா?
சாப்பிடணும் மைனி, சாப்பிட்டுட்டு தூங்கணும். சரி உங்கள்கிட்ட பேசலான்னு அடித்தேன். சரி தூங்குங்க.
சரிடா, நான் நாளைக்கு அடிக்கட்டா? மாமா காலைல வேலைக்கு போகிறேன்னு சொல்லிச்சு. எந்திரிச்சு சமையல் பண்ணணும். மாமா அப்போதே தூங்க குடிச்சு.
சரி மைனி தூங்குங்க, நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது அடிங்க.
சரிடா, சரி வைக்க.
ஆ சரி மைனி.
தூங்கிட்டேன் மாமா கோவத்தில். மாமா மாமா
கூப்பிடு கூப்பிடு, உம்பாட்டு கூப்பிடு.
மாமா உங்களை தானே கூப்பிட்டுருக்கேன், என்னன்னு கேளுங்களேன்.
கேட்க முடியாது, கூப்பிட்டா வர மாட்டான்.
மாமா நீங்கள் தூங்கலை, முழிச்சு தான் இருக்கீங்க, என்னன்னு கேளுங்க.
அங்கே நின்று கத்து, வந்துடாதீங்க.
மாமா கோவத்தில் இருக்கு போலயே. சரி பால் எடுத்துகிட்டு வரோம். போச்சு பவி என்ன செய்தான்னு தெரியலையே.
என்னந்தி?
இதை வந்துட்டேன் பவி.
என்ன பால் எடுத்துட்டு வந்தேன், நான் மச்சான் கொண்டு கொடு.
நான் தான் வந்து எடுத்துக்கிட்டு வரேன், நீ ஏன் எடுத்துகிட்டு வந்த?
வேலை முடிஞ்சு, நீங்கள் என்ன பண்ணுறேன்னு தெரில. சரி மச்சான் பேசிட்டு இருப்பேன், அதான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன்னா வேலை முடிஞ்சலாம்.
சரி அண்ணனுக்கு கொடுத்தியா?
ஆமாம் மச்சான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வந்துட்டு தான் உனக்கு எடுத்துகிட்டு வந்தேன். சரி, உனக்கும் கொடுத்துட்டு வந்தாலும் நானே எடுத்துட்டு ரூமுக்கு போகலான்னு பார்த்தேன். லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரி சரி அப்போ நான் தூங்கட்டா?
போய் படுக்க வேண்டியதானே, இனிமே என்ன வேலை?
சரிடி.
சரி நான் போகிறேன்.
சரி போ, அண்ணன்கிட்ட சண்டை போடாத.
உங்கள் அண்ணன்ட்ட எங்கே சண்டை போட, சண்டை போடல.
சரிடி.
மாமா ஏந்திரிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்கள் பாட்டு படுத்திருந்தா என்ன அர்த்தம்?
விடவே மாட்டாப்பா. என்ன ஏன் கத்திட்டு இருக்க? பேசாம வந்து படுக்க வேண்டியதுதானே.
நான் படுப்பேன், நீங்கள் எந்திரிங்க மேலே.
என்னத்துக்கு இவ்வளோ நேரம் தூங்குங்க தூங்குங்கன்னா இப்போ ஏந்திரிங்க ஏந்திரிங்கன்னு இருக்க? என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கியா?
ஏந்திரிங்க, பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு படுங்க.
எனக்கு வேண்டான்னு அப்போதே சொல்லிட்டோம்ல, அப்புறம் எதுக்கிட்டு இருந்த?
நான் எடுக்க தான் போனேன், பவி எடுத்துகிட்டு வந்து தந்துட்டான். குடிங்க.
வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் எடுக்க போனாங்க.
எந்திரிங்க மாமா, குடிங்க.
சரி அங்கே வை குடிக்க.
அப்புறம் எந்திரிக்க மாட்டியே, குடிச்சிட்டு படுங்க.
சரி போதுமா உனக்கு?
சரி.
அது என்ன சொன்னேன்? ஆ என்ன சொன்னேன்? என் பக்கத்தில் வராதான்னு சொன்னோம்ல, என்ன ஒன்று படு.
முடியாது.
என்னது முடியாது?
நான் அவன்கிட்ட போய் படுக்க மாட்டேன், எப்படி தான் படுப்பேன், உங்ககிட்ட தான் படுப்பேன்.
அடி வாங்காத எஞ்சி ஓடிரு.
எதுக்கு?
எதுக்கா கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன். ஏன் இஷ்டப்படி தான் வருவேன், பிறகு தான் வருவேன்னா படுத்து தூங்கன்னா அப்புறம் இப்போ ஏக்கி அங்கிட்ட வந்து படுத்து கிடக்க?
இது நான் அப்படி தான் சொல்லுவேன், நான் அப்படி தான் படுப்பேன்.
என்னமோ பண்ணு. நான் சோபாவுக்கு போகிறேன்.
ஓ ஊடுதான் வந்தால படுங்க பேசாம.
என்னன்னு கேட்டேன். ஓவராக மிரட்டிக்கிட்டு இருக்கு. என்ன வேணுமா? கொஞ்சம் லூஸில் விட்டா ஓவராக தலைக்கு மேலே ஆடுத. ஆடுற காலம் ஒடிச்சு போடுவேன் பார்த்துக்கா.
ஓடிங்க.
சரியில்லை, நீ ரொம்ப ஏற்று ஏற்று பேசிகிட்டு இருக்க. விளையாட்டுக்கு ஒரு அளவு தான் இருக்குது.
நீங்கள் தானே சேட்டை பண்ண, அப்புறம் எதுக்கு கோவப்படுத்தியே?
சேட்டை பண்ணாலும் அளவுக்கு தான் சேட்டை பண்ணணும், ஓவராக ஆட்டம் போடக்கூடாது.
சரி போங்க. சரி நான் இப்போ இதில் படுக்கணுமா வேண்டாமா அதை சொல்லுங்கள்.
நான் கூப்பிடும்போதே வர வேண்டியதானே, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு?
சரி நீங்கள் கூப்பிட்டோன்னே நான் வரலலாம், நான் வந்து படுத்துக்கிறேன்.
பெயிர் அந்த ஆள் அப்படியே பெயிர். நான் கூப்பிட்டா வரமாட்டேன். அப்போ என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இலக்கரமாக தெரியுதோ? சரி கோவப்படானா சந்தோஷமாக இருக்கட்டும், என்ஜாய் பண்ணட்டும் விட்டா நீ ஓவராக ஆடிக்கிட்டு அலையுத. எப்படி உன்னை தாங்கிட்டு அலையணுமா பின்னாடி? இல்லை கேட்கேன்.
சரி விடுங்க.
கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. உனக்கு தான் கோவம் வரும், அடுத்த ஆட்களுக்குலாம் கோவம் வரக்கூடாது. கூப்பிடுதேன் தூக்கம் வரலாம்பா, அப்புறம் என்னையே தான் எழுப்பி வச்சுக்கிட்டு தூக்கம் வரல தூக்கம் வரலாம்பான்னு. சரி சீக்கிரம் கொஞ்ச நேரம் படுக்க வச்சா தூங்கிடுவா சீக்கிரம், நம்மளும் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சிடலாம் காலையிலன்னு பார்த்தா அப்பா திமிருதனம் பண்ணிகிட்டு இருக்கேன். வா, கோவத்தில் ஒன்றும் குறைச்சல் இல்லை, வா பக்கத்தில்.
வர மாட்டேன்.
கோவப்படுத்தாத வா.
வேண்டாம் மாமா, நான் படுத்துக்கிறேன், எனக்கு தூக்கம் வருது.
சொன்ன கேட்க மாட்டியா? வா.
சொன்னால் கேட்கணும்ல, அப்போ தான் என்ன சொன்னீங்க? வந்துடாதான் சொன்னீல்ல, அதுக்கு தான் படுத்துருக்கேன், நீங்கள் தூங்குங்க. வந்திருக்கேன் பக்கத்தில், போன்னு துரத்தி விட்டுட்டு இப்போ கூப்பிடாவ நம்ம போகணுமா?
எதுக்கு இப்படி என்ன சீண்டி பார்த்துட்டே இருக்க? ஆ எதுக்கு இவ்வளோ வீரப்பு? ஆ அப்போதே வந்திருக்க வேண்டியதுதானே.
ம் நீங்கள் கூப்பிட்டோன்னே வந்துடணுமா? எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் வருவேன்.
சரி உனக்கு தோணும்போது வா, அதே மாதிரி எனக்கு தோணும்போது நான் வருவேன்.
ரொம்ப ஆசை, நான் கூப்பிட்டோன்னே வரணும்.
ரொம்ப ஆசை தான். நான் கூப்பிட்டா வரமாட்டானா? இவ கூப்பிட்ட கூப்பிட்டா நான் வரணுமா?
ஆமாம் வரணும். நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கீல்ல.
அதை எதுக்கு சொன்னேன்? ஆ நான் எப்போ சொன்னேன் நீ சொன்னா நான் செய்வேன்ட்டு?
சரி, கல்யாண பேச்சு எடுத்தோன்னே நீ கண்டிப்பாக என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவ அப்படின்னு நினச்சிட்டு உனக்கு ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக கொடுத்தேன். அதான் அப்போல்லாம் ஒன்றும் புரிஞ்சுக்கலை, இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். மரம் வண்ட தூக்கம் வரலன்னு எவ்வளோ நேரம் முழிச்சுக்கு வந்து என்னையும் தூங்க விட மாட்டேங்க. சீக்கிரம் வந்து படுக்கலாம்ல. ம், நானும் தூங்கிடுவேன்ல ஒரேடியா. அப்புறம் ஓயாமல் எந்திரிச்சிட்டு இருக்க முடியுமா? எந்திரிச்ச அப்புறம் தூக்கம் வராதுல.
உங்களை யார் எந்திரிக்க சொன்னா ஓயாம தூங்க வேண்டியதானே?
தானே ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்ல தான் செய்வேன். முதல்ல வந்தால் என் மட்டும் நான் தூங்கும்ல. அப்புறம் நீ தூங்கின அப்புறம் ஏன் வந்தனா அப்புறம் நான் எந்திக்க மாட்டேனா? மறுபடியும் உடனே தூக்கம் வருமா?
வாரும் அதெல்லாம்.
கெஞ்ச விடுதானே. ரொம்ப என்ன சீண்டாத, அப்புறம் நீ தான் ரொம்ப வருத்தப்படுவ பார்த்துக்கா.
நான் எதுக்கு வருத்தப்படணும்? நான் எது சொன்னாலும் என் மாமா கேட்குமே, பிறகு எதுக்கு நான் வருத்தப்படணும்? அதை விட ஒரு முக்கியமான பாயிண்ட், என் சந்தோஷம் என் மாமாவுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் நான் என்ன கேட்டாலும் சரின்னு உடனே செய்யும்.
பேசு, நல்லா பேசு. சரி, உன் சந்தோஷம் எனக்கு முக்கியம்தான். இப்போ என் சந்தோஷம் உனக்கு முக்கியம் இல்லையா? ம்,
முக்கியம்தான், என் மாமா சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லை, நான் அதுக்கு தான் இப்போ வந்து படுத்திருக்கேன்.
நான் கூப்பிடும்போதே வந்திருக்கலாம்ல. ம்,
அதனால தான் சுனில்கிட்ட சொல்லிட்டேன், மாமா காலைல வேலைக்கு போகணும், தூங்க கூப்பிட்டு சப்பதே நான் போகிறேன் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படியே சொன்னா வேண்டாம் லூசு. ஏன் சொல்லிட்டு வர வேண்டியதானே நான் தூங்க வரேன்ட்டு? நான் கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். கூப்பிட்டாலும் எல்லாத்துலேயும் அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? மாமா கூப்பிடுதுன்னு நீ அதான் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு வரணும்.
ஏக்கு மாமா?
இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் இப்போ தெரிஞ்ச விஷயந்தான். நாளாக நாளாக இப்படியெல்லாம் சொல்லிட்டு வரக்கூடாது, புரியுதா? இதையாட்டு சொல்லி சமாளிச்சுட்டு தான் வரணும்.
புரியலையா மாமா?
வர்ற மண்டை இப்போ நம்ம புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கோம், அதனால் எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம சந்தோஷமாக இருப்போன்ட்டு. கொஞ்சம் நாள் ஆன பிறகு குழந்தைகள்லாம் இருந்த பிறகு இப்படி சொல்லிட்டு வந்தோன்னு வச்சுக்கோ, எல்லாரும் தப்பான மீனிங்கில் யோசிப்பாங்க. தூங்குறதுக்கு தான் கூப்பிட்டாலும் தப்பாக யோசிப்பாங்க. நீ சொல்லுதியா மாமா நீங்கள் இருங்க, நீங்கள் படுத்தா தான் எனக்கு தூக்கம் வருதுன்னு? அதே மாதிரி நான் பிறவும் உன்னை கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன்னா, ஆனால் நீ இப்படி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, எல்லோரும் என்ன நினைப்பாங்க? இப்படியே சொல்லிட்டு போவாய் வா அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கானதுன்னு என்னையும் வேற ஒரு மாதிரி பேசுவாங்க. புரியுதா புரியலையா என்ன சொல்கிறது?
ம், புரிஞ்சது புரிஞ்சது.
ம், சரி, பார்த்து எப்போ எப்படி பேசணுமோ அப்படி பேசணும், அதுக்கு ஏற்ற மாதிரி பேசணும், சரியா? இடத்துக்கு ஏற்ற மாதிரி பேசணும், தெரியாட்டா அமைதியாக இருந்துரு, சரியா? எதையும் சொல்லிடாத.
சரி சரி மாமா.
சரி தூங்குவோமா? ரெடியா?
ரெடி இல்லையா?
என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் முடியலையா? டயர்டாக இருக்கா? 3 நேரமும் சமையல் பண்ணாண்டா கஷ்டப்படுவேன்னு சொன்னால் கேட்க மாட்டேக்க. 3 நேரமும் செஞ்சுட்டு இப்போ உடம்பு டயர்டாயிட்டுன்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
வேலை என்ன புதுசாகவே செய்தேன் டயர்டாகிறதுக்கு? எப்போதும் செய்கிற வேலை தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், சும்மா சொன்னவங்ககிட்ட.
சரி தூங்குமாமா?
சரி தூங்குவோம்.
சரி பாடுங்க.
நந்தினி.
ம் சொல்லுங்கள் மாமா.
சந்தோஷமா இருக்கியாம்மா?
ஏன் மாமா இப்படி கேட்குங்க?
சொல்லு, சந்தோஷமா இருக்கியா? சந்தோஷமா பார்த்துக்கிறேன்னா உன்னை இங்கே வந்த பிறகு சந்தோஷமா இருக்கியா?
எதுக்கு மாமா இப்படி கேட்குங்க? நான் இப்போ சுனில்கிட்ட பேசினேன்ல, அப்போ நீங்கள் கேட்டிங்களா?
கேட்டேன். ஏக்குக்க
கேட்டிங்களா? அப்புறம் எதுக்கு என்கிட்ட இந்த கேள்வி கேட்குங்க?
ஒன்றுதான் இருந்தாலும் கேட்கணும்ல. அண்ணன் என்ன சொல்லியிருக்கான் மதிய போயிட்டேன். பாவம்ல அவ ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான். அவன் சொன்னது சரியா தப்போ, ஆனால் அவன் சொன்னான்னுட்டு அவ வெளியே காட்டிக்காம யார்ட்டையும் சொல்லாமலே அமைதியாக இருந்திருக்கா பத்தியா?
ம் ஆமாம்.
அதே மாதிரி நீயும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? நான் எதுவும் சொன்னேன்னு என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியல நந்தினி?
தெரியுமே.
தெரியுமா?
முந்தி கோவப்படும் போது எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இப்போ தெரியுமா?
ம் நல்லா தெரியுமே. நான் இல்லாட்ட என் மாமா இருக்காதுன்னு.
அதுக்கு தான் இப்படி சேட்டை பண்ணிட்டீங்களா?
ம் ஆமாம். பின்ன என் மாமாவுக்கு நான் சேட்டை பண்ண தானே பிடிக்கும்.
அதுக்காக ஓவர் சேட்டையா?
ம் ஆமாம்.
சரி, சந்தோஷமா இருக்கணுமா? எதுனா என்கிட்ட சொல்லிடணும் என்ன? பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டாலும் சரி, உனக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கி தரேன் செய்தேன், பிடிக்கலன்னா அதை மாற்றுறேன், சரியா? அதுமாதிரி பைட்டையும் சாமியிட்ட சொல்லணும், புரியுதா? பேசு அவங்கக்கிட்ட, சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேளு. எதுவும் அவங்க கஷ்டம்னு சொன்னாங்கன்னா அது என்கிட்ட சொல்லு, நான் அதை நிறைவேற்றுறேன். உங்கள் அண்ணன் ரெண்டையும் சத்தம் போடுவோம்ல.
சரி மாமா சொல்கிறேன்.
சரி வா, தூக்கம் வருது எனக்கு.
ஆமாம், நான் கேட்கட்டா உங்கள்கிட்ட? சந்தோஷமாக இருக்கீங்களா?
ஏக்கு இப்படி கேட்க? நான் கேட்டேன் நீ திருப்பி கேட்க என்ன?
ஆமாம், நீங்கள் கேட்ட பிறகு தான் நானும் கேட்கேன், சொல்லுங்கள்.
இதில் உனக்கு என்ன டவுட்டு?
இல்லை மாமா, நான் ரொம்ப சேட்டை பண்ணுறேன்ல உங்கள்கிட்ட, கோவப்படுத்துகிறேன்ல.
சரி, இப்போ அதுக்கு என்ன?
அதான் சந்தோஷமாக பார்த்துக்கலையா?
அட்ட அரை மண்டல், யார் சொன்னா சந்தோஷமாக பார்த்துக்கலான்னு? நான் தான் சொல்லிட்டேனே ஏற்கனவே. என்ன சேட்டை பண்ணாலும் என்ன கோவப்படுத்தினாலும் உன்னால் மட்டும்தான் என்ன சந்தோஷமாக வச்சுக்க முடியும், புரியுதா? திட்டுறேன்டா, கோவப்படுறோம்லாம். இந்நேரத்துக்கு வேறு யார் இருந்தாங்கன்னா அப்படியே இருந்துக்கிடுவாங்க, புரியுதா? நீ திட்டிட்டு திருப்பி அங்கே தான் வந்து நிற்க. 2 நிமிஷம் உன்னால் என்னை விட்டுட்டு இருக்க முடியுமா? முடியாதுல்ல. ம், இதை விட சந்தோஷம் எனக்கு என்ன இருக்குது?
அதை விடுங்க, நான் உங்களை சந்தோஷமாக பார்த்துக்கிறேனா இல்லையா?
அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பாரு, வராதுன்னு சொன்னேன்னா நான் கூப்பிட்டேன், நீ வர மாட்டேன்னு. இப்போ என்ன பண்ண? நீ ஏன் என்கிட்ட வந்து படுத்து கிடக்க? போனாலும் போக மாட்டேக்க.
போக சொல்லுதீங்களா உங்களுக்குலாம்?
சரி சரி, போவாத. அதனே நீ எதுவும் நினச்சிக்காத என்ன? கோவப்பட்டாலும் நான் ஒன்றை விட்டு எங்கே போகிறேன்? என்னை ஒன்றால் மட்டும் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். உங்கள் அண்ணனே அப்போ என்ன சொன்னான் தெரியுமா? பவியை சமாதானப்படுத்த போகும்போது என்ன சொன்னான்? உன் முன்னாடி வாங்கிட்டே தான் சண்டை போட்டுட்டு வாங்கிட்டே செட்டை பண்ணிட்டு வாங்கிட்டே பேசிக்கிட்டு இருந்துக்கிட்டு தான் இப்படியே சேட்டை பண்ணுதா அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
அப்படியே சொன்னானே.
ஆமாம், என் பொண்டாட்டிலாம் அவள் தான் என்னை விட்டுட்டு போக மாட்டாளே எங்கேயும். இப்போ கோபம், சும்மா கோவப்பட்டுட்டு இருப்பா. நீ சீன் பண்ணும்னா ம் பழையபடி கோவப்படணும்னா கோவப்படுத்திட்டு இருக்க, அப்படி தானே? அது நடக்காத காரியம். ஆனால் ட்ரை பண்ணுற, பண்ணு பண்ணு. கோவப்பட்டாலும் கோவப்படக்கூடாதுன்னு என்கிட்ட வந்துடணும்.
நான் சொல்லிட்டேண்ணா, நீங்களே போச்சோன்னா நான் போக மாட்டேன். போகவே முடியாது, போனாலும் திருப்பி வந்துடுவோம்ல.
சரி சரி, சண்டே வெளியே போமாம்மா?
போவோம், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கூப்பிட்டு போங்க.
ம், சரி கூப்பிட்டு போகிறேன்.
ஆமாம், நேற்று அண்ணன் வாங்கிட்டு வந்தான்ல வடை பாவு, சூப்பராக இருந்ததுலாம்.
நல்லா இருந்ததா? சரி.
நாளைக்கு வேலை முடிஞ்சு வரும்போது வாங்கிட்டு வாங்க.
டெய்லியுமா தும்பாங்க, டெய்லி திங்கக்கூடாது. சரி நாளைக்கு வாங்கிட்டு வரேன். நான் டெய்லியும் ஒன்று வாங்கி தரேன், சரியா? டேஸ்ட் பண்ணு. பாவி எல்லாத்தையும் சாப்பிட்ருப்பா, ஒன்றும் சொல்லலையா? வா.
நேற்று அவ தானே சொல்லியிருக்கா அண்ணன்ட்ட, சமாதானப்படுத்துகிறாங்களா அண்ணன் சொல்லியிருக்கா, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொல்லி வடப்பாவும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கா. அதான் அண்ணன் போய் வாங்கிட்டு வந்தான்.
சரி சரி, ஆமாம் ஆமாம் சொன்னாம்ல.